Hi friends, good morning, welcome to my channel. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் நல்ல மாதிரியாக தீபாவளி கொண்டாடி எல்லாருக்கும் எல்லாம் நல்லதுமே நடக்கணும்னு எல்லோரும் நினப்போம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நல்லா தொடச்சேன் பாருங்கள். இன்னும் வாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கல, வீடெல்லாம் தொடச்சி முடிச்சிட்டேன். எல்லாம் தொடச்சாச்சு. இப்போ கோலம் போடலாமா, சாயந்தரம் லக்ஷ்மி பூஜை பண்ணலான்னு இருக்கேன். அப்போ போட்டுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்கீங்க? டிஃபன் என்ன பண்ண போகிறீங்க? நான்வெஜ்ஜு நாங்கள் இன்றைக்கி செய்ய மாட்டோம். செய்யலாம், ஆனால் எங்கள் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் திங்கக்கிழமன்றதுனால நான் நான்வெஜ் எதுவும் செய்யலை. சும்மா வெஜிடபிள் ரைஸ் தாளிச்சிட்டு ரைத்தா வச்சு வேறு ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யலான்னு இருக்கேன். நீங்கள்லாம் தீபாவளி கொண்டாட ஆரம்பிச்சிட்டிங்களா? ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டிங்களா? என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வேலை ஓடிக்கிட்டே இருக்குது எனக்கு. பெட்ஷீட்டெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டிருக்கேன். இப்போ வந்து பெட்டுக்கு புதுசாக பெட்ஷீட் மாற்றணும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சாமி ரூமில் விளக்கெல்லாம் விளக்கி வச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்து எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அடுத்த வேலை என்னென்னா, இந்த அழுக்கு பெட்ஷீட்டை எடுத்துட்டு இப்போ புது பெட்ஷீட்டு போட போகிறேன். பாருங்கள், புது பெட்ஷீட் இதுதான். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு வீடு துடைக்கும் போது பெட்ஷீட்டெல்லாம் மாற்றிடணும். வாரத்துக்கு ஒரு நாள் மாற்றிடுவேன் நான். இருங்க, இதெல்லாம் எடுத்துடலாம், மாற்றிடலாம். எந்த தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம மனசு சந்தோஷமாக இருந்தாலும் இல்லைனாலும் குழந்தைங்களுக்காக நம்ம எல்லாமே செஞ்சு தான் ஆகணும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் மனசு நம்மளுக்கு சங்கடமாக இருந்தாலும் அவங்க சந்தோஷத்துக்காக நம்ம எல்லா பண்டிகையும் கொண்டாடி தான் ஆகணும். நீங்கள் என்ன யோ யோசிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் ஆக்சுவலாக இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் மூடு தான் சரியில்லை. இருந்தாலும் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஃபஸ்ட்டு நம்ம கூட இருக்கிறவங்களுக்காக நம்ம நம்மளை நம்மளோட கஷ்டம், நம்மளோட வேதனை எல்லாத்தையுமே நம்ம மறந்துடணும். அவங்களுக்காக நம்ம சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? அதுதானையா உலக வழக்கம் அப்படின்ற மாதிரி நம்ம அதை நோக்கி போவோம். வேறு என்ன பண்ணுறது? எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம். சரி, இன்றைக்கி உங்களை மூட் அவுட் பண்ண நான் விரும்பலை. எல்லோரும் ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும் திருப்பி நான் சொல்கிறேன். எல்லோரும் நல்ல மாதிரியாக தீபாவளி கொண்டாடுங்க. காட்டன் பெட்ஷீட் தான் இது. என்னோடய ரேட் வந்து ஐநூற்றி அறுபது ரூபான்னு நினைக்கிறேன். எப்படி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நல்லா தாராளமாக பெருசாக நல்லாயிருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பெட்ஷீட்டுன்னு சொல்லுங்கள். இங்கே வந்து ஒரு மேட் போட்டிருப்பேன், கால் தொடச்சிட்டு பெட்டு மேலே ஏறணுன்றதுக்காக. பாருங்கள் எப்படி இருக்குது. காட்டன் பெட்ஷீட் தான் இது. நல்லா சூப்பராக இருக்குது, தாராளமாக நல்லாயிருக்கு. நிறைய வந்து நம்ம காட்டன் தான் யூஸ் பண்ணணும். அதுவும் மெயினாக படுக்கிற பெட்டு மேலே வந்து காட்டன் பெட்ஷீட் போட்டுக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. அந்த கொஞ்சம் அந்த இந்த மாதிரி பெட்ஷீட்டெல்லாம் போட்டுக்காதீங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அங்கங்கே சுற்றுவோம், அப்படியே வந்து பெட்டு மேலே ஏறுவோம். அதனால இங்கே மேட் ஒன்று போட்டிருக்கேன், கால் தொடச்சிட்டு பெட்டு மேலே ஏறுறதுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற டைம்லேயே வந்து எனக்கு ஒரு நல்ல விஷயம் ஃபோன் வந்துச்சு. நம்ம நம்ம ஒரு விஷயம் நினச்சி நம்ம கஷ்டப்படும் போது கடவுள் நம்மளுக்கு உடனே ஒரு நல்ல விஷயத்தை நம்மளுக்கு சொல்கிறாருன்னா கடவுள் நம்மளோட இருக்காருன்னு தான் அர்த்தம். நான் காலையிலேருந்து நான் அவ்வளோ மன உளைச்சலில் இருந்தேன். உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு, ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. அதனால் கடவுள் நம்மளோட இருக்கார். மனுஷாளுங்களை நம்மளை கைவிட்டால் கூட கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். இப்போது எனக்கு நான் உங்களோட ஃபஸ்ட்டு பேசும்போது இருந்த ஒரு மனநிலையும் இப்போ இருக்கிற மனநிலையும் ரொம்ப மாற்றமாக இருக்குது. அதனால் மாற்றம் ஒன்று தான் மாறாதது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. பாருங்கள், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம கஷ்டமாக நினச்சோம், அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, நியூஸ் வந்திருக்கு. அதனால் எதை நினச்சுமே நம்ம கவலைப்படக்கூடாது. ஆனால் நம்ம சொல்கிறோம், ஆனால் அந்த டைம் அந்த வேதனையும் அந்த ஒரு கஷ்டமும் நம்ம நம்மளுக்கு வரும்போது நம்மளையே அறியாமல் நம்ம என்னென்னமோ யோசிப்போம், என்னடா இது அப்படின்ற மாதிரிலாம் யோசித்து ரொம்ப சங்கடப்பட்டுக்குவோம். அந்த மாதிரியெல்லாம் நம்ம முடியாது தான், தவிர்க்க முடியாது தான். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பாரத்தையும் நான் உங்களுக்கு அதுக்கு தான் சொல்கிறது, மனுஷாலை விட கடவுளை நம்புங்க. கடவுளை விட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உறவு நம்மளுக்கு கிடையாது. அவர் நினச்சா நம்மளை அழ வைக்கலாம், சிரிக்க வைக்கலாம், என்ன வேணால் பண்ண வைக்கலாம். அப்படி இருக்கும்போது கடவுள் மட்டும்தான் நம்மளுக்கு துணை, கடவுள் மட்டும்தான் நிரந்தரம். மற்ற எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. எனக்கு இப்போது இந்த நியூஸ் வந்தது ரொம்ப சந்தோஷம். நீங்களும் எல்லாம் ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதெல்லாம் கொண்டு போய் துவைக்க போடணும். ஓகே பாய். சாயந்தரமாக லக்ஷ்மி பூஜை பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? ஒவ்வொரு விஷயம் நம்ம வீட்டில் செய்ய செய்ய தான் நம்ம குடும்பம் வளரணும் வளரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை உண்மையான விஷயம். நம்ம வந்து ஒரு எந்தெந்த விஷயம் நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை அப்போயே செஞ்சிடுங்க. அதை வந்து தாமதப்படுத்தவே படுத்தாதீங்க. இப்போ இந்த விஷயம் நினச்சி நம்ம சாமி கும்பிடணுன்னா கும்பிட்டுருங்க, வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாலாம் நினைக்காதீங்க. அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். அதனால் நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதுக்கு மேலே இருந்தால் இன்னும் என்னென்னமோ பேசுவேன். அதனால் வேண்டாம், உங்களை போர் அடிக்க விரும்பல. சாயந்தரம் பூஜை பண்ணும்போது நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.